வெற்றித்தமிழ் பயிற்சியாளர்கள் அனைவருக்கும் இனிய நற்றமிழ் வணக்கம். நாம் இந்த ஒளிப்பதிவில் பிஜிடிஆர்பி, யூஜிடிஆர்பி, டிஎன்பிஎஸ்சி டெட் போன்ற பயிற்சியாளர்களுக்கு பயன்படும் வகையில் ஒரு சில நூல்களை தொடர்பு படுத்தி காண உள்ளோம்.
ஆகாய பூமி உமாச்சந்திரன், ஆகாய பூமி உமாச்சந்திரன். ஆகாச தாமரை இந்திரா பார்த்தசாரதி, ஆகாச தாமரை இந்திரா பார்த்தசாரதி. ஆகாய தாமரை அசோகமித்திரன், ஆகாய தாமரை அசோகமித்திரன். ஆகாய பூமி உமாச்சந்திரன், ஆகாச தாமரை இந்திரா பார்த்தசாரதி, ஆகாய தாமரை அசோகமித்திரன். மேற்கே ஒரு குற்றம், வசந்த கால குற்றங்கள் இவை இரண்டும் சுஜாதா. மேற்கே ஒரு குற்றம், வசந்த கால குற்றங்கள் இவை இரண்டும் ரங்கராஜன் என்ற இயற்பெயர் கொண்ட சுஜாதா அவர்கள். குளிர்கால குற்றங்கள் அப்பாஸ்மு, குளிர்கால குற்றங்கள் அப்பாஸ்மு. மேற்கே ஒரு குற்றம், வசந்த கால குற்றங்கள் இவை இரண்டும் சுஜாதா. குளிர்கால குற்றங்கள் அப்பாஸ்மு. தீவுகள் இந்திரா பார்த்தசாரதி, தீவுகள் இந்திரா பார்த்தசாரதி. 24 ரூபாய் தீவு சுஜாதா, 24 ரூபாய் தீவு சுஜாதா. தீவுகள் இந்திரா பார்த்தசாரதி, 24 ரூபாய் தீவு சுஜாதா. ஒரு கடலோர கிராமத்தின் கதை, ஒரு கடலோர கிராமத்தின் கதை தோப்பில் முகமது மீரான் அவர்கள். ஒரு கடலோர கிராமத்தின் கதை தோப்பில் முகமது மீரான் அவர்கள். தூண்டில் கதைகள் சுஜாதா, தூண்டில் கதைகள் சுஜாதா. கால் முளைத்த கதைகள், கால் முளைத்த கதைகள் எஸ் ராமகிருஷ்ணன், கால் முளைத்த கதை எஸ் ராமகிருஷ்ணன். வேதாளம் சொன்ன கதைகள் அரு ராமநாதன், வேதாளம் சொன்ன கதைகள் அரு ராமநாதன். ஒரு கடலோர கிராமத்தின் கதை தோப்பில் முகமது மீரான், தூண்டில் கதைகள் சுஜாதா, கால் முளைத்த கதைகள் எஸ் ராமகிருஷ்ணன், வேதாளம் சொன்ன கதைகள் அரு ராமநாதன்.
ஒரு நாள் பொழுது பிரேமானந்தகுமார், ஒரு நாள் பொழுது பிரேமானந்தகுமார். திடீரென்று ஒரு நாள் ராக்கி ரங்கராஜன், திடீரென்று ஒரு நாள் ராக்கி ரங்கராஜன். ஒரு நாள் பொழுது பிரேமானந்தகுமார், திடீரென்று ஒரு நாள் ராக்கி ரங்கராஜன். திரைக்கு பின் மனித நிழல்கள், திரைக்கு பின் மனித நிழல்கள் ஆர்வி. நிலா நிழல், நிலா நிழல் சுஜாதா, நிலா நிழல் சுஜாதா. கரைந்த நிழல்கள், கரைந்த நிழல்கள் அசோகமித்திரன். பாருங்க, திரைக்கு பின் மனித நிழல்கள் ஆர்வி, நிலா நிழல் சுஜாதா, கரைந்த நிழல்கள் அசோகமித்திரன். கடல் மல்லை காதலி விக்ரமன், கடல் மல்லை காதலி விக்ரமன். மாறவர்மன் காதலி விக்ரமன். சேரவர்மன் காதலி உங்களுக்கு தெரியும் கண்ணதாசன். பாருங்க, கடல் மல்லை காதலி விக்ரமன், மாறவர்மன் காதலி விக்ரமன், சேரமான் காதலி கண்ணதாசன். அடுத்து மானுடம் வெல்லும், மானுடம் வெல்லும், மானுட வெல்லும் பிரபஞ்சன், மானுட வெல்லும் பிரபஞ்சன், பிரபஞ்சன், மானுட வெல்லும் பிரபஞ்சன். வானம் வசப்படும் கூட அவர் எழுதியிருப்பாரு. மானுடம் வெல்லும் பிரபஞ்சன். வாய்மையே சில சமயங்களில் வெல்லும் சுஜாதா, வாய்மையே சில சமயங்களில் வெல்லும் சுஜாதா. மானுடம் வெல்லும் பிரபஞ்சன், வாய்மையே சில சமயங்களில் வெல்லும் சுஜாதா. 14 நாட்கள் சுஜாதா, 14 நாட்கள் சுஜாதா.
327, 327 வயது 17 ராக்கி ரங்கராஜன். 14 நாட்கள் சுஜாதா, 327 வயது 17 ராக்கி ரங்கராஜன். வீதி கனவு மீபா சோமு, வீதி கனவு மீபா சோமு. கனாக்காணும் கங்கை தேவி பாலா. வீதி கனவு, வீதி கனவு மீபா சோமு, கனாக்காணும் கங்கை தேவி பாலா. அதுவே கடல் கண்ட கனவு சோமு, கடல் கண்ட கனவு சோமு. பாருங்க, கடல் கண்ட கனவு சோமு, வீதி கனவு மீபா சோமு, கனாக்காணும் கங்கை தேவி பாலா. வாடாமல்லி உங்களுக்கு தெரியும், சு சமுத்திரம். வாடாமல்லி சு சமுத்திரம், அது திருநங்கைகள் பற்றி எழுதப்பட்ட ஒரு நாவல் வாடாமல்லி. குண்டு மல்லிகை அரு ராமநாதன், குண்டு மல்லிகை அரு ராமநாதன். வாடாமல்லி சு சமுத்திரம், குண்டு மல்லிகை அரு ராமநாதன். ஏறும் வெயில், ஏறும் வெயில் பெருமாள் முருகன், ஏறும் வெயில் பெருமாள் முருகன். ஊசி வெயில் இந்திரா பார்த்தசாரதி, ஊசி வெயில் இந்திரா பார்த்தசாரதி. ஏறும் வெயில் பெருமாள் முருகன், ஊசி வெயில் இந்திரா பார்த்தசாரதி. செந்தாமரை தாமரை மணாளன், தங்க தாமரை தாமரை கண்ணன். பாருங்க, ரெண்டு நூலுமே தாமரை தாமரை அப்படின்ற பேர் வருது. அதே மாதிரி அந்த ஆசிரியருடைய பேர்லுமே தாமரை தாமரை என்ற பேர் வருது. செந்தாமரை தாமரை மணாளன், தங்க தாமரை தாமரை கண்ணன். செந்தாமரை தாமரை மணாளன், தங்க தாமரை தாமரை கண்ணன். கொலையுதிர்காலம் சுஜாதா அவர்கள், கொலையுதிர்காலம் சுஜாதா. இலையுதிர்காலம் நீலபத்மநாபன், கொலையுதிர்காலம் சுஜாதா, இலையுதிர்காலம் நீலபத்மநாபன். நிலா அப்பாஸ்மு, நிலா அப்பாஸ்மு. நிலா நினையுமா ராக்கி ரங்கராஜன், நிலா அப்பாஸ்மு, நிலா நினையுமா ராக்கி ரங்கராஜன். பள்ளிக்கொண்டபுரம் நீலபத்மநாபன், பள்ளிக்கொண்டபுரம் நீலபத்மநாபன். விஷ்ணுபுரம் ஜெயமோகன், பள்ளிக்கொண்டபுரம் நீலபத்மநாபன், விஷ்ணுபுரம் ஜெயமோகன், விஷ்ணுபுரம் ஜெயமோகன். 1961 மூவா அகல் விளக்கு, 1961 மூவா அகல் விளக்கு. அதே 1961 தமிழ் தேசிய கட்சி, 1961 தமிழ் தேசிய கட்சி. காந்தமுல் கு ராஜவேலு, காந்தமுல் கு ராஜவேலு. மோகமுள் ஜானகிராமன், மோகமுள் ஜானகிராமன். மோகம் 30 வருஷம், மோகம் 30 வருஷம் மணியன், மோகம் 30 வருஷம் மணியன். பயிற்சியாளர்கள் அனைவருக்கும் இந்த தகவல்கள் மிக பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இது போன்ற மற்றும் ஒரு தகவலுடன் மீண்டும் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் தமிழ் சந்திரலேகா. நன்றி, வணக்கம்.